இது கனமான ஒரு நூல். எனவே இந்த நூலை விலை கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டும். விலை மதிப்பற்ற நூல் விலைக்கு கிடைக்குமானால் கட்டாயம் விலை கொடுத்து வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு மரபு கவிதை அன்பர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் ஆன்மீகத்தில் தோய்ந்த அனைவருக்கும் அளவற்ற மனநிறைவு தருகிற வகையில் இந்த அற்புதமான நூலை படைத்திருக்கிற நூலாசிரியரை பாராட்டுகிற போது இன்னும் நிறைய பேசக்கூடிய கருத்துக்கள் மனதில் இருந்தாலும் அதுக்கு நேரம் இல்லாமையால் இத்துடன் முடிக்கிறேன். ஆனால் கட்டாயம் இந்த நூலை பற்றி விரிவாக அவருக்கு நான் கடிதம் எழுதுவேன் என்று சொல்லி இவருக்கு சிவனருள் பூரணமாக இருந்து, இது முதல் தொகுதி. அரசியல்வாதிகள் தொகுதியை கவனிக்கிறார்களோ இல்லையோ, இலக்கியவாதிகள் கட்டாயம் தொகுதியை கவனிக்க வேண்டும். அடுத்தடுத்த தொகுதிகளை வரும் என்று இலந்தை ராமசாமி சொல்லியிருக்கிறார். அந்த ஒழுக்க சீலரின் வார்த்தை மெய்ப்படும் என்று இசைக்கவி ரமணன் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒழுக்க சீலர்களின் வார்த்தை மெய்ப்படும் வகையில் நாம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். எனவே அடுத்த தொகுதியை கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.